Hello friends, Sindhu Bhairavi upcoming எபிசோட்டுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோவோட தேதி 30 ஜூன் டு 4 ஜூலைன்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ காயத்ரிக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க இல்லையா? இப்போ மாப்பிள்ளையோட அப்பா வந்து இப்போ இங்கே ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த நிச்சயதார்த்தம் நடந்துச்சு அப்படின்னாக்க சம்பத்தும் அவங்களும் சேர்ந்து அந்த மிலிட்ரிக்கார இருக்காங்களா, அவங்க வந்து எங்களை கொன்றுவேன்னு மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தோன்னா ஆறுமுகம் போய் அந்த சம்பத்தும் அந்த அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து மிரட்டிட்டு ஏன்டா அப்படிலாம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி இதுதான் உங்களுக்கு இனிமேல் கடைசின்னு சொல்லி வார்ன் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஆனால் இதெல்லாம் எசக்கியோட வேலை, மகாவோட தம்பி இருக்காங்களா எசக்கியோட வேலை. அடுத்து ரவுடிங்கள்ட்ட சொல்லி நீங்கள் வந்து இப்போ அந்த சம்பத்துங்கிறவங்கள வந்து தான் சம்பவம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துட்றாங்க. அவங்க பார்த்தோம் அப்படின்னா அவங்க மேலே சாக்கு போட்டு அப்படியே கத்தியால் குத்துற மாதிரிலாம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து என்னன்னா இது வந்து ஆறுமுகம் செய்கிறாங்கன்னு சொல்லி சொல்லி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இப்போ எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்க சஞ்சய் அந்த டிஎஸ்பி இருக்காங்களா, அவங்க நேராக வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி சம்பத்தை உங்கள் அதாவது உன் தங்கச்சியோட நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறாங்கிற கோவத்தில் நீ இந்த மாதிரி குத்தி கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. யாராலையுமே ஒன்றுமே பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் ஆறுமுகத்தை தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க, ஜட்டியோட அவுத்து உட்கார வைக்கிறாங்க. ப்ரொமோ சும்மா வேறு லெவலில் இருக்குது. இது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.